டவுன் ஆயிராத. இந்த சப்ஜெக்ட் வருது, இந்த சப்ஜெக்ட் வரல. தமிழ் மீடியம் முடிச்சுட்டு இங்க இன்ஜினியரிங் எத்தனை பேர்ப்பா? நான் இங்கிலீஷ் மீடியம் தான் சார் படிச்சேன், ஆனா இங்கிலீஷ் எனக்கு சரியாவே வராது. எவன் தேடி தனக்கான தேவையை கண்டுபிடிக்கிறானோ அவன் அவ்வளவு எளிதாக அந்த வாய்ப்பை விட்டதாய் சரித்திரமே இல்லை. இன்னைக்கு மிகப்பெரிய தேடல் எது தெரியுமா? நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார், ஒப்புக்கொள்கிறேன். நியூட்டன் அப்போது பசியில் இல்லை, இருந்தால் எடுத்து சாப்பிட்டு இருப்பார்னு எழுதினான். வயிறு நிறையிற அளவுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைச்சிருச்சுன்னா அதை தாண்டிய பிரச்சனை உங்களுக்கு உலகத்துல வேற எதுவுமே இல்லை. உணவு, உடை, உறைவிடம், இது மூணு தான் மனிதனுடைய அடிப்படை தேவைன்னாங்க. உங்க வாழ்க்கையில ஏதாவது மேஜிக் நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, புரியுதா? ரொம்ப ரொம்ப முக்கியம். டவுன் ஆயிராத. இந்த சப்ஜெக்ட் வருது, இந்த சப்ஜெக்ட் வரல. தமிழ் மீடியம் முடிச்சுட்டு இங்க இன்ஜினியரிங் எத்தனை பேர்ப்பா? ரைட், கைகளை போட்டுருங்க. சார் நான் இங்கிலீஷ் மீடியம் தான், கை தூக்க வேண்டாம், நீ மனசுல நினைச்சுக்கிறதுக்கு. ஏன்னா கை தூக்கணும் உனக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் இங்கிலீஷ் மீடியம் தான் சார் படிச்சேன், ஆனா இங்கிலீஷ் எனக்கு சரியாவே வராது. எனக்கு நம்பிக்கை இருக்கு, இதுல பாதி பேர் அப்படி இருப்பீங்க. தமிழ் மீடியம் படிச்சு இப்ப முழுக்க முழுக்க ஆங்கிலத்துல படிக்க போறோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், என்னடா இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சோம், சப்ஜெக்டை தாண்டி பெருசா நாலேஜ் வரலையே நினைக்கிற உங்களுக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஆங்கிலத்தை நீங்கள் மிக மிக எளிதாக கற்றுக்கொள்ள முடியும். அதற்குன்னு கொஞ்சம் மெனக்கெடுங்க ஆரம்பத்துல இருந்தே, சரியா? ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் மெனக்கெடுங்க போதும். மிகப்பெரிய மேஜிக்கை நீங்க உங்களால கிரியேட் பண்ணிக்க முடியும். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம், ஆக்சுவலா சொல்ல போனா டுவெண்ட்டி மினிட்ஸ் மேஜிக்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு வரலையோ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அந்த சப்ஜெக்ட் மேல ஒரே ஒரு நாளைக்கு முழு ஈடுபாடோட வெறும் இருபது நிமிடத்தை நீங்கள் முதலீடாக செய்தால் போதும், அந்த சப்ஜெக்டோட மாஸ்டரா நீங்க மாறிடுவீங்க. எனக்கு தெரிஞ்சு ப்ரொஃபஷனலா ஒரு இன்டர்நேஷனல் சிலபஸ்லயோ சிபிஎஸ்சிலயோ படிச்சு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் நிறைய ப்ரொஃபசர்ஸ்க்கு அந்த ஸ்டூடெண்ட் தெரிஞ்சிருக்கும். வந்தவங்களை விட தமிழ் வழி கல்வியில படிச்சுட்டு முதல் முறையா உள்ள வந்து இங்கிலீஷ கத்துக்கணும்னு ஆர்வத்தோட கத்துக்கிட்ட பையன், அந்த பையனை விட இங்கிலீஷ அவ்வளவு அழகா பேசுவான். காரணம், அவனுக்கு எளிதாக கிடைத்தது. இவன் தேடி கண்டுபிடித்தான். எவன் தேடி தனக்கான தேவையை கண்டுபிடிக்கிறானோ அவன் அவ்வளவு எளிதாக அந்த வாய்ப்பை விட்டதாய் சரித்திரமே இல்லை என்று நம்புங்கள். புரியுதா? தேடுங்க, தயவு செஞ்சு தேடுங்க. இன்னைக்கு மிகப்பெரிய தேடல் எது தெரியுமா? உலகத்திலேயே மிகப்பெரிய தேடல் எது தெரியுமா? பசி தான். அதனாலதான் ஒருத்தன் புது கவிதை எழுதுனான். புவியீர்ப்பு விசை யாருமா கண்டுபிடிச்சா?
நல்லா தெரியும், யார் கேள்வியே கேட்டோம்னா டப்புன்னு அமைதியாயிருவோம் நம்ம எல்லாரும். இல்ல ஐயோ நியூட்டனா எடிசனான்னு தெரியலடி, திடீர்னு கன்ஃபியூஸ் ஆகுது அடி அப்படின்னு. யார் கண்டுபிடிச்சாமா? நியூட்டன். ஒரு புது கவிதை எழுதினாரு. ஆப்பிள் மரத்துல இருந்து ஆப்பிள் கீழே விழுந்துச்சு. அந்த ஆள் பார்த்தாரு, ஏன் ஆப்பிள் கீழே வருது மேல போகாம அப்படின்னு யோசிச்சாரு. அப்ப கீழே வருதுன்னா ஏதோ ஒரு பவர் இருக்குடா, அதுக்கு பேர் தான் புவியீர்ப்பு விசைன்னு கண்டுபிடிச்சாரு. ரைட்டா? நம்மால் ஒருத்தன் கவிதை எழுதினா, ஆப்பிள் மரத்துல இருந்து ஆப்பிள் கீழே விழுந்தது, நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார், ஒப்புக்கொள்கிறேன். நியூட்டன் அப்போது பசியில் இல்லை, இருந்தால் எடுத்து சாப்பிட்டு இருப்பார்னு எழுதினான். எவ்வளவு நேர்மையான நியாயமான கவிதை. கரெக்டு தானே கண்ணு? இங்க நிறையலைன்னா இங்க வேலை செய்யாது. இந்த உலகத்துல பசிய போக்குறதுக்காக ஓடுறவங்க பெரும்பான்மையான மக்கள். இன்னைக்கும் காசால போர்ல, காசா போர்ல ஒரே ஒரு மூட்டை கோதுமை மாவு கிடைத்ததை ஒரு குடும்பமே கொண்டாடியது. ஒரு குழந்தை அந்த கோதுமை மாவு மூட்டையின் மீது கண்கள் கலங்கியபடி அழுது புரண்டதை வீடியோ காட்சியாக நாம் பார்க்கிற பொழுது இந்த உலகத்தில் பசி எவ்வளவு கொடுமையானது என்பது நமக்கு தெரியும். இங்க இருக்கிற அத்தனை பேருக்கு சொல்றேன், மூணு வேளை சாப்பாடு, அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, டேஸ்டா இருக்கோ டேஸ்டா இல்லையோ, வயிறு நிறையிற அளவுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைச்சிருச்சுன்னா அதை தாண்டிய பிரச்சனை உங்களுக்கு உலகத்துல வேற எதுவுமே இல்லை. முதல்ல நம்புங்க. அதுக்கு அடுத்தது போட்டுக்கிறதுக்கு டீசென்டான ட்ரெஸ். என் ஃப்ரெண்டு மாதிரி அது மாதிரி இது மாதிரி எது மாதிரி வேண்டாம். மானத்தை மறைப்பதற்கு ஆடைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை அதை விட ஒரு பெரிய பிரச்சனை இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. வீடு பங்களாவோ குடிசை வீடோ இருக்கிறதுக்குன்னு ஒரு வீடு இருந்துச்சுன்னா அதை விட பெரிய பிரச்சனை உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் உணவு, உடை, உறைவிடம் இது மூணு தான் மனிதனுடைய அடிப்படை தேவைன்னாங்க. புரியுதா? இது மூணுமே நம் தாய் தந்தையுடைய ஆசீர்வாதத்தால, இந்த வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதத்துல நமக்கு கிடைச்சிருக்கிறப்ப நாம சரியா பயன்படுத்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கல்வி மட்டும்தான். ஏன் படிங்க அப்படின்னு சொல்றோம்னா, இதே இங்க இங்கிருந்து ஈரோ கரூர்ல இருந்து என்ன ஈரோடு என்ன அதிகபட்சம் ஒரு மணி நேரம் ஒன்னே மணி நேரம். இந்த ஈரோட்ல பிறந்து அரசு பள்ளியில படிச்சு, அரசு உதவி பெறுகிற பள்ளியில படிச்சு, அரசு உதவி பெறுகிற கல்லூரியில படிச்சு, படிச்சதால மட்டும் இன்றைக்கு தமிழகத்தை உலகத்தில் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அத்தனை நாடுகளுக்கும் சென்று பேசுகிற வாய்ப்பை என் தாய்மொழியாகிய தமிழ் எனக்கு கொடுத்திருக்கிறது. நான் கற்ற கல்வி எனக்கு கொடுத்திருக்கு, வேற எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க.
மிக குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு இருபது ஃபாரின் கண்ட்ரி போலாம். அறிவு மட்டும் இருந்தா போதும். உங்க வாழ்க்கையில ஏதாவது மேஜிக் நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா படிச்சா மட்டும் போதும். தீவிரமா, சந்தோஷமா. இப்ப வெறும் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் மட்டும் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசுறது வேற மாதிரி இருக்கும். செகண்ட் இயர், தேர்ட் இயர் உங்க எல்லாருமே எல்லாருமே கல்லூரி முழுக்க உட்கார்ந்து இருக்கிறதுனால சொல்றேன், உங்கள் கனவுகளை பெரிதாக்கிக் கொள்ளுங்கள். எந்த மனிதன் கனவுகளை பெரிதாக்கிக் கொள்கிறானோ அந்த மனிதன் தான் சாதனை செய்கிற சாதனையும் பெருசா இருக்கும். புரியுதா? Thanks கண்ணு. எந்த மனிதன் கனவுகளை பெரிதாக்கிக் கொள்கிறானோ அந்த மனிதன் செய்கிற சாதனையுடைய அளவும் பெருசா இருக்கும். நான் படிச்சு முடிக்கணும், பிஎஸ்பில ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நான் பிளேஸ்மெண்ட் ஆயிரணும், சந்தோஷமா இருக்கணும் நினைச்சேன்னா உன் லைஃப் வேற. நான் படிக்கணும், படிச்சு முடிக்கணும், அடுத்து பிஜி பண்ணணும், நான் ரிசர்ச்சா போக போறேன், உன் லைஃப் வேற. நான் படிச்சு முடிக்கணும். அடுத்தது இந்த சமுதாயத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு நான் கற்ற கல்வியின் மூலமா, இந்த இன்ஜினியரிங் மூலமா ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன்னா உனக்காக ராயல் சல்யூட் அடிக்கிற முதல் ஆளாக இந்த Erode Mahesh நிச்சயம் இருப்பேன். ஏன்? இன்னைக்கு பிரச்சனைகளை தீர்க்கிற மனிதர்கள் தேவை. எவ்வளவு பேர் அடுத்தடுத்த லெவலுக்கு போய் கேம்பஸ் இன்டர்வியூல வெளியில வந்துடுறான். கரெக்ட் தானே சார்? ப்ரொஃபசர் சார், எத்தனை பேர் இருக்கீங்க? கரெக்டா? கேம்பஸ் இன்டர்வியூல போயிட்டு சரியா அட்டன் பண்ண முடியாம வெளில வர ஆட்கள் இருக்காங்கல்ல. ஏன்? நாலு வருஷம் படிச்சு உனக்கு எதிர்த்த மாதிரி இன்டர்வியூ பண்றவங்க கிட்ட உன்னால சரியா பேச முடியலன்னா அது யார் தவறு? நம்முடைய தவறு தானே. அந்த ஸ்கில்ல நாம தானே, சாஃப்ட் ஸ்கில்ல நாம தானே டெவலப் பண்ணிக்கணும். இருக்கிறப்ப ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவு தூரம் என்ஜாயா நீங்க நீங்க சந்தோஷப்படுறதுக்கு எவ்வளவு பேசுறீங்க, அதே மாதிரி புத்திசாலித்தனத்துக்கும் சேர்ந்து பேசுங்க. நான் ஒண்ணு சொல்லவா? ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பஞ்ச் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து பேர் வச்சுக்கோங்களேன். ஒரு பத்தே பத்து நபர்கள் சரியான நண்பர்கள். அந்த நண்பர்கள் குழுவுல ஆண்களும் இருக்கணும், பெண்களும் இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நண்பர்கள் குழுல ஆண்கள் இருக்கணும், பெண்கள் இருக்கணும். ஆனால் அந்த பத்து பேரும் நட்புடன் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதனெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. நீங்க இந்த நான் நான் சொல்றது சில பேருக்கு விளையாட்டா இருக்கலாம். இந்த மேஜிக்கை யாராவது ஒரு இனோவேஷன் ஐடியாவுக்கு ஒரு டீமா சேர்ந்து ஃபாலோ பண்ணி நாலு வருஷமும் கடுமையா உழைச்சீங்கன்னா உங்களுடைய நிலைமை வேற. அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் இந்த பேரை ஞாபகம் வச்சுங்க. அவரை பத்திலாம் நான் சொல்லல, கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. இன்னைக்கு உலகமே கவனிக்கிற சாதனை தமிழனாக ஒரு இளைஞன் மாறி இருக்கான். இன்னைக்கு கூகுள் குரோம விலை பேசுறதுக்கு ஜாலியா பேசிட்டு இருக்காரு, நான் வாங்கிடுறேன்னு. எப்படிப்பட்ட சாதனைகளையும் உங்களால செய்ய முடியும். ஆனா சாதிக்கணுங்கிற எண்ணம் பெருசா இருக்கணும். கனவுகள் பெருசா இருந்தாதான் செய்கிற சாதனையுடைய அளவும் பெருசா இருக்கும்.